Nitharshanam T V நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி பௌர்ணமி இல்லையா? நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு அம்பாளையும் பிள்ளையாரையும் வச்சுருக்கோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம இங்கே வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறது பழக்கம். இன்றைக்கி அபிஷேகம் பூஜைக்கு நம்ம வந்து நைவேதனத்துக்கோசரம் ஒரு பூரண கொழுக்கட்டை பண்ண போகிறோம். பூரணம் பண்ணுறதுக்கான சாமான்லாம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். தேங்காங்க, இந்த பாருங்கள், தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு சின்னதாக கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம வெல்லம் போட்டு பிரட்டிக்கலாம். இப்போது கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாங்க. தேங்காய் கூட நம்ம வெல்லம் சேர்த்துருக்குறோம். வெல்லத்தை போட்டு கிண்டிட்டு பாருங்க, வெல்லம் கரைஞ்சி வருது. நம்ம இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு அது கொஞ்சம் அப்படி வர வரன்ற மாதிரி கொஞ்சம் திரண்டு வரும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் நம்ம அதை நிறுத்திடலாம். பூரணம் சரியாக திரண்டு வந்துருச்சுங்க. இதை இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம மாவு பிணையிறதுக்கான தண்ணியை அடுப்பில் வைக்கலாம். பூரணத்தை இறக்கி வச்சுட்டோங்க. இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவு வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டுங்க. நல்லா பபுள்ஸ் வர்ற அளவுக்கு கொதித்த பிறகு நம்ம இந்த மாவை போட்டு தண்ணி ஊற்றி அந்த பூரணம் வைக்கிறதுக்கான மாவை ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், தண்ணி கொதிச்சிச்சுங்க. நம்ம டேஸ்ட்டுக்கோசரம் கொஞ்சம் இந்த பாருங்கள், இந்த சால்ட்டை கொஞ்சமாக அந்த மாவில் போடுறோம். அவ்வளோதான். அந்த அவ்வளோ போட்டால் போதும். ஏன்னா நம்ம உள்ளே இனிப்பு வைக்க போகிறோம், அதனால் அந்த அளவுக்கு போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. மாவில் அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றியாச்சுங்க. ஊற்றி இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சப்பாத்தி மாவு பசத்துக்கு பதத்துக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த அளவில் நம்ம வந்து பனைஞ்சிக்கணும்.
கொஞ்சம் ஆறுன அப்புறம் தான் நம்ம அதை வந்து நல்லா கையால் பிசைஞ்சு எடுக்க முடியும். இப்போ தண்ணி கொதிக்கிற தண்ணி, அதனால் நம்ம வந்து பிசைஞ்சிருக்கோம். நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இதை ஒரு இப்படி தட்டிட்டோம். தட்டி இந்த பூரணத்தை நம்ம இப்படி நடுவில் வைக்கிறோங்க. ம் பூரணத்தை நடுவில் வச்சுட்டு இலையோடு அப்படியே மடிக்கிறோம். ம் பார்த்தீங்களா, இப்படி வந்துடும். இப்படி ஒன்று ஒன்றையும் நம்ம இலையில வச்சு மடித்து அப்படியே இந்த இட்லி பானையில் இப்படி வச்சிடுறோம். இப்போது அந்த பூரணத்தை இந்த மாதிரி வாழை இலையில் மாவு அரிசி மாவை நம்ம பிணைஞ்சு எடுத்துகிட்டு போனோம் இல்லையா, அதை தட்டி உள்ளே பூரணம் வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போது இதை இந்த இட்லி பானை தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதுக்குள்ளே வச்சு வேக வைக்க போகிறோம். தண்ணி கொதிச்சிட்டதுனால சீக்கிரம் வெந்துடும். ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை வேக வச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சுங்க. நம்ம வந்து இப்போது நம்ம அம்பாளுக்கும் சாமிக்கான நெய்வேத்தியம் பண்ணுற பூரண கொழுக்கட்டை இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாழை இலை வாசனையோட உள்ள தேங்காய் வெல்லம் போட்ட பூரணத்தோட அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்களேன். அவ்வளோ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து கொண்டு போய் சாமிக்கு வச்சு நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். ஓகேங்க, nitharshanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணுறப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். தேங்க்யூங்க. பௌர்ணமிங்க, இன்னைக்கு பௌர்ணமி பூஜைக்காக இங்கே வந்திருக்கிறோம். எல்லாம் ரெடியாகி இங்கே வந்து அபிஷேகத்துக்காக நான் எண்ணெய் காப்பு பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்க, எங்கள் பிள்ளையார் பேசுகிறாரு கூடயேவும். நம்ம அபிஷேகம் பண்ணி முடிப்போம். இது அபிஷேக பவுடருங்க. எண்ணெய் காப்புக்கு அப்புறம் நம்ம இதை வந்து அபிஷேகமாக பண்ணுறோம். பால் அபிஷேகம் செய்கிறேன் ஐயா. கம் கணபதியே நமக, கம் கணபதியே நமக, கம் கணபதியே நமக, கம் கணபதியே நமக, கம் கம் கணபதியே நமக, கம் கணபதியே நமக, கம் கணபதியே நமக, கம் கணபதியே நமக.
இளநியால் அபிஷேகம் செய்கிறேன் ஐயா. உன் மனம் குளிர்ந்தது போல் இங்கு அனைவரும் மனங்களும் குளிர்ந்து அனைத்தும் நல்லதே நடத்தி நீயே அருள் செய்கிறேன் அம்மா. பௌர்ணமி அபிஷேகம் நடக்கிறது அம்மா. அம்மா தாயே, அம்மா பாலால் அபிஷேகம் செய்கிறேன் அம்மா. தயிரால் அபிஷேகம் செய்கிறோம் அம்மா. இளநியால் அபிஷேகம் செய்கிறேன் அம்மா. உன் மனம் குளிர வேண்டும் அம்மா. அனைவருக்கும் அனைத்தும் நல்லதே செய்து அருள்பாலித்து அருள வேண்டும் அம்மா.
வாகனா மோதகஸ்தா ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே அனைத்தும் மாணவனே சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயே விக்னோப சாந்தயே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யும் அனைத்து பிழைகளையும் மன்னித்து அனை.
ஐயா, கதலி பழம், தாம்பூலம், இளநீ அல்வா, மோதகம், கார்த்திகை அப்பம், நெய்வேத்தியம் சமர்ப்பயாமி.